ஊரை ஒட்டுமொத்தமாக அளந்து இறையிலையும் அளந்து அதை கழித்து இவ்வளோன்னு டாக்ஸ் இவ்வளோ வருன்றதை அது மென்ஷன் பண்ணுறது நிறைய கல்வெட்டில் இருக்குது. அதுக்கான விஷயங்களை ஆய்வாளர்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த இறையிலி நிலங்கள் எப்படி இயங்குது அப்படின்னா, இப்போது நம்மளோட வழக்கில் மண்டகப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பெருமாளோ சிவனோ வந்து அந்த குறிப்பிட்ட அந்த அந்த ஊரோட உச்சபட்ச விழா நாள்னு ஒன்று இருக்குல்ல, அதிகப்படியாக அது பொங்கலை ஒட்டி அந்த தான் அது நடக்கும் மண்டகப்படின்றது. அதனால் ஒவ்வொரு வீதிக்குமே போய் அவங்க நிற்பாங்க. அப்போ நின்னும்போது சாமிக்கு வந்து மண்டகப்படி கட்டுறவர் யாருன்னா, யார் அந்த இறையிலி நிலத்தை பயன்படுத்துகிறாரோ அவர் தான் கட்டுவார். அப்போ வந்து வெளிப்படையாக ஊருக்கு தெரியறதுக்காகவே அந்த மரபை அப்படியே வச்சுருக்கிறாங்க. இவ இந்த வருஷம் இவர் பயன்படுத்துகிறார், இந்த வருஷம் இவர் பயன்படுத்துகிறார் அப்படின்னும் போது ஒரு எல்லாருக்கும் எல்லார் வீதிக்கும் போவார். அது என்ன செய்யுதுன்னா, கோயில் ஒழுங்குக்குள்ளே இருக்கிற ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ரெண்டு தொழில் பிரிவுக்கான ஆட்கள் வேலை செய்கிறாங்க. மாடு மேய்க்கிறவன், ஆடு மேய்க்கிறவன் வந்து ஆரம்பித்து எல்லா வித தொழில்துறைக்கான ஆட்களையும் அந்த முறை.